Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோமோ டூ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரே நிமிஷம் கைஸ். அதாவது ஓகே, ஸோ ப்ரோமோ ஒன் முடிஞ்சிருச்சு. இப்போ ப்ரோமோ டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. யாருக்கு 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 அட யார் அது யார் அது அங்கே என் பாருவா வேற லெவல் பண்றாளே பாயிண்டால பொழக்கிறாளே அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா இவன் என்ன சார் வரவே மாட்டான், ஒரு உதவின்னு கேட்கறப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா வரமாட்டான் சார், இவன் ஏதாவது பண்ணி விடுங்க சார் அப்படின்ற மாதிரி சும்மா வெளுத்து வாங்குறான் நம்ம பார்வதி. சரியா? அது மட்டும் இல்லாமல் வேற லெவல்ல அடிச்சு நொறுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எவிக்ஷன் அப்டேட் இன்னும் வந்து வரலங்க. இன்னமும் ரம்யா இல்லை கனி இந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ எலிமினேஷன்லாம் வந்து இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. நோ எவிக்ஷனும் அதுவும் கிடையாது. ஒரு எவிக்ஷன் இருக்கு இன்னைக்கு, அது யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணுவோம். அடுத்து நம்ம ஏன்னா இன்னும் வந்து தகவல் வரல. அது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், கனி ரம்யால யாராவது ஒருத்தவங்க வந்து போவாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இதுல ப்ரொமோல பாரு வெளுத்து வாங்குறா நம்ம தலைவன். எப்படி எஃப்ஜே தலைவனை? ஏய் நாங்களாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எஃப்ஜே எல்லாம் வந்து சும்மா அடிச்சு நகர்த்துவோமியா அப்படின்ற மாதிரி பாரு இறங்கி சும்மா ஆட்டம் ஆட ஆரம்பிக்கிறா. ஸோ வேற லெவலு, நம்ம எதிர்பார்த்தது தான் இதுவுமே. ஸோ நானும் யோசிச்சது தான் நடக்குது அப்படிங்கிறது தான். இந்த கேமுடைய ப்ராக்ரஸ் வந்து எஃப்ஜே அடி அடி அடிக்கிறப்ப பார்வதிக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் பார்வதிக்கு ரோஸ்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகே, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதை நம்ம வந்து அப்புறம் பேசுவோம். அதை வந்து நம்ம இப்போ பேச வேண்டாம். இப்போ நம்ம பேச வேண்டியது ஆயிரத்தி எட்டு இருக்கு. சரி, இந்த ப்ரொமோல எஃப்ஜே என்ன பண்ணான் கேப்டனா? ஒரு வெங்காயம் பண்ணல, ஒரு ஈர வெங்காயமும் பண்ணல. சரியா? அதாவது அவன் காத்திர கழுவணும்னு கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் கேட்கறப்ப கேப்டனா கேட்கறப்ப அவன் கேப்டனாவும் பண்ணல, உள்ள பெர்னாண்டஸா ஒருத்தர் இருந்தானே பெர்னாண்டஸ், அந்த பெர்னாண்டஸாவும் அவன் பண்ணல. இந்த ரெண்டு விஷயம் பண்ணல. அதெல்லாம் அழகா போட்டு விடுறான். சார் நான் வந்து முடியாம தான் சார் கேட்கிறேன், யாரும் இல்லைங்கிறது கேட்கிறேன் சார், அவன் வாயை பொத்திட்டு இருக்கான். ஆனா இந்த அமிர்தலிங்கம் மேட்டர்ல அமிர்தலிங்கம் வசந்தி அம்மா இந்த ரெண்டு மேட்டர்லயும் வந்து மூக்கு நுழைச்சு அவன் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தான். ஞாபகம் இருக்கா? அவங்க அப்படி பண்றாங்க இவங்க அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்களுக்கு லவ் ட்ராக் அதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு மட்டும் உள்ள வந்து பாத்தீங்கன்னா வர்றது அப்படிங்கிறது எப்படி? ஆஹ் அதுக்கு மட்டும் வந்து அவன் இது பண்ண, அப்ப நீ தேவையில்லாத இடத்துக்கு வரமாட்டா, தேவையில்லாத வரமாட்டா, அப்புறம் எப்படி நீ கேப்டன்சி ஆவ? அவன் ஒரு தடவை உன்னை கூப்பிடணுமா இந்த இடத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லி சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா பொழக்கிறாப்ல. எஃப்ஜேக்கு அந்த இடத்துல வந்து கால் நடுங்குது, திக்கு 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 திக்குன்னு அடிங்கி நடுங்கிட்டு இருக்கேன். ஐயோ போட்டு இந்த பொல பொழக்கிறானே அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொழக்கிறாங்க. ஸோ பொழந்து முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் நம்ம விஜய் சேதுபதி போயிட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஓகேவா? இவ்வளவுதான் வாய்ஸ். சரியா? அதே மாதிரி எவிக்ஷன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. எவிக்ஷன் வந்து ஒரு எவிக்ஷன் இருக்குங்கிறது தான் இப்போதைக்கு அப்டேட். சரியா? அது வந்து இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்கு. ஓகே, யார் சொன்னா இல்லைன்ட்டு? இருக்குங்க, இருக்கு. வெயிட் பண்ணுங்க, வரும் கண்டிப்பா. நம்ம வந்து ப்ரோமோ டூக்கு இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு மேபி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அதை பத்தி. ஓகே, ஸோ எஃப்ஜேக்கு வந்து பாத்தீங்கன்னா பொரண்டு போட்டு அடிச்சு தும்சம் பண்ணி நிக்க வைக்கிறாங்க. பார்வதி வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்துல கொஞ்சம் கூவிட்டா. ஆனா முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ண மாட்டாரு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. முழுக்க முழுக்க வாருக்கு சப்போர்ட் இருக்காது. ஓகே, முழுக்க முழுக்க இருக்காது, அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அப்படியே ஏத்தி வரோம், ஏத்தி விட்டு அவளையும் அடிப்பாரு. என்ன நீ அரவரா பக்கம் சுத்திட்டு இருக்க, பார்வதி பக்கம் சுத்திட்டு இருக்க, ஆஹ் கமுதி பக்கம் சுத்திட்டு இருக்க என்ன அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பிப்பாரு நம்ம சேதுபதி. சேர்ந்து அப்படி ஒரு ஹேண்டில் பண்ணி கொண்டு போவார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இப்படியே வந்துட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணாரு அப்படின்னா முடியாது. ஸோ இப்போ எஃப்ஜே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அப்ப இன்னைக்கு மியூசிக் போட்டது தான் இருக்கா? அந்த மியூசிக் போட்டது காரணம் தெரியுமா? எஃப்ஜே உடைய பீட் பாக்ஸிங்காக தான் மியூசிக் போட்டிருக்காங்க. எஃப்ஜே இன்னைக்கு பொழக்க போறோம்டா அப்படின்றதுக்காக தான் முன்னாடி ப்ரோமோ ஒன்ல பீட் பாக்ஸ் கேமரா பிளர்ரா இருக்கா ப்ரோ? கேமரா பிளர்ரா இருக்கா? அப்படியா இருக்கு? ஒரு நிமிஷம் இருங்க. பிளர்ராவா இருக்கு கேமரா? இல்லையே, நல்லா தானே இருக்கு. ஏமா உன் போன்ல ஏதாவது நான் பீட் பாக்ஸிங் ஏதாவது பண்ணிருப்பீங்க, எச்சு துப்பி இருக்கும் அந்த கேமரால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேமரா இருக்கு, அந்த எச்சு இருக்கு பாருங்க, அதை அப்படியே தொடச்சி என்ன பண்றீங்க, திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிருங்க. ஓகே, கரெக்டா இருக்கும், அழகா தெரிவேன். ஓகேவா? என்ன சரி, இப்ப ப்ரோமோ பார்க்க போவோமா? ப்ரோமோல என்ன பண்ணிருக்காங்க, ரியாக்ஷனுக்கு போவோம். எவ்வளவு நேரம் தான் பார்த்துனே இருக்கிறது? என்ன என்னப்பா பார்த்துனே இருக்கீங்க? சத்யாவை காணோம். ஓவரா பேசாதீங்க. ஸ்ருதி திவாகர் சும்மா நம்ம ஒரு பண்ணுக்கு பேசுறேம்மா, பண்ணு திங்க பேசுறேன், நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காத சரியா? திவாகரம்மா தப்பா நினைச்சுக்காத, இது சும்மா பண்ணுக்குதாம்மா, வேற ஒண்ணும் இல்லை. பண்ணுக்கா பண்ணுக்கோ பேசுறது நாகரிகமா பேசுங்க, அப்படிலாம் பேச முடியாது. நான் எஃப்ஜே மாதிரி தான் பேசுவேன்.
அட இருக்குமா எவிக்ஷன், நீங்க வேற பேசாம இருங்க. இப்ப நம்ம உள்ள போறோம்.
சமைக்கிறதுக்கு யாராவது வேண்டும் கஷ்டப்படுறேன்னு சொன்னாரு.
பாரு சமைக்கிறதுக்கு யாராவது வேணும் கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீ என்ன புடுங்கிட்டு இருந்த எஃப்ஜே அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கிறார்.
ஒர்க்குக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படும் போது
ஆக்சுவலா சார் ஒரு ஒருத்துக்கு ஹெல்ப் தேடி இந்த வாய் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, சைடு வாய் ஜாக்குலின்னு இப்படி போகும், பட் இப்படி போற வாய் அர்ச்சனா. குழந்தைகிட்ட வாராடா அர்ச்சனா அர்ச்சனா அந்த மாதிரி கொஞ்சம் தெரியுது இல்ல?
அந்த இடத்துல வந்து தலையிட மாட்டேங்கிறாரு.
ஆ தலையிட மாட்டான் சார், அந்த இடத்துல தலையை கொடுக்க மாட்டான் சார். சொல்லி வைங்க சார், என்ன சார் நீங்க சொல்லி வைங்க, நீங்க வேற.
எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடணும்.
ஆ அவனா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடுவா, பெரிய பருப்பு ஒரு அப்படியே அவளே ஏதாவது ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுவாரு சார். நாங்க என்ன சார் பண்றது அப்படிங்குது.
தர்மலிங்கம் வசந்தி மேடம் லெட்டர் அந்த இடத்துல நீங்க என்ன
தர்மலிங்கம் வசந்தி மேட்டர் லெட்டர், அந்த இடத்துல என்ன பண்ணீங்க? தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி போட்டாங்க, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
கேரக்டரா இருக்காங்க, எப்போ பார்வாக்குறாங்கன்னே தெரியல.
அதாவது இவருக்கு என்ன டவுட் ஆயிடுச்சுன்னா, எப்ப கேரக்டரா இருக்காங்க, வாரனா இருக்காங்க, எப்ப பார்வை ஆகுறாங்க, டவுட் ஆயிடுச்சு சார், டவுட் ஆயிடுச்சு.
நான் உங்களை
ரிப்பீட்டட் மெசேஜ் டெலிட் பண்ணி விடுங்க, கொஞ்சம் டைம் அவுட் போட்டு விடுங்க. ரிப்பீட்டட் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. This week no elimination சொல்லிக்கிட்டே இருக்கேன், எலிமினேஷன் இருக்குன்ட்டு திருப்பி திருப்பி நோ எலிமினேஷன் நோ எலிமினேஷன் வந்துட்டு இருந்தா இருங்கம்மா, இது முடிச்சுட்டு போயிடுறேம்மா நான். ஆ
பண்றதும் உங்களை வேலை வாங்குறதும் பிக் பாஸோட வேலையா?
ஆ என்ன உங்களை வேலை வாங்குறதும் உங்களை கூப்பிட்டு இது பண்றதும் பிக் பாஸோட வேலையா? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க எங்க தர்மலிங்கமா இருந்தா என்ன, இல்ல வசந்தியா இருந்தா என்ன, இல்ல பார்வா இருந்தா என்ன, அமிதா இருந்தா என்ன? நீ பார்க்க வேண்டிய கேப்டன்சி வேலையை கேட்டா உழத்திட்டு இருக்க, மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி.
வீட்டு தலையா நான் அந்த இடத்துல வரணுமா
வீட்டு தலையா அந்த இடத்துல நாங்க வரணுமா?
இல்லையான்றத நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் சார், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அண்ணன், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், அவ்வளவுதான். கொஞ்சம் அந்த அந்த இடத்துல கொஞ்சம் பதறிட்டேன். ஏன்னா பார்வா இருக்கா அப்படி கத்துவா, வசந்தி அம்மா இருந்தா வசந்தி அம்மா அப்படின்னா வாரத்துல கக்கஸ் வச்சு அடிச்ச மாதிரி ஒரு படத்துல ஹாஸ்டல் வார்டன் நம்ம வடிவேல் இருப்பாப்ல. அப்ப வந்து போய் பின்னாடி போய் அப்படியே போவேன். அப்ப வந்து திரும்பி நீ இன்னும் போகலையா அப்படின்னு சொல்லி அவன் அடிப்பா போட்டு. அந்த மாதிரி ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவன் சொல்றான், பார்வதியா இருக்காளா இல்ல வசந்தி அம்மாவா இருக்காளா? பார்வதியா இருக்கா சீவலு, வசந்தி அம்மானா செதறலு, என்ன பண்றதுன்னு தெரியல சார் அப்படின்றான். அவன் நல்லா சொல்றான். ஏன்னா நம்ம பாரு எப்படி இருப்பான்னு யாருக்கும் தெரியாது. அதனால
சரியான பதில் எனக்கு மட்டும் இல்ல,
இது சரியான பதில் இல்லைன்னு சொல்லி எனக்கு மட்டும் இல்லை ஊருக்கே தெரிஞ்சிருச்சு.
ஊசி மொழுகுறீங்க அப்படின்னு
ஊசி மொழுகாதடா மூதேவி.
எல்லாரும் தெரியுதா?
உங்களுக்கு தெரியுதா? எங்களுக்கு தெரியும் சார், அப்படிதான் சார் எப்பயுமே.
வரா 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 வராடா வராடா பாரு வராடா. நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த ப்ரொமோல முடிப்பார் பாரு, அடுத்த ப்ரொமோல முடிப்பார் சேதுபதி. என்ன பாரு வசந்தியா எப்ப இருக்கீங்க, எப்ப வார்டனா இருக்கீங்க, இதே கேள்வி கேட்பார். என்ன சார் நீங்க எப்படி பண்றீங்க? ரொம்ப வருத்தப்பட சந்தோஷப்படாதீங்க. பார்வதிக்கு ஆ பயிர் விடாங்க பார்வதி, ஒண்ணும் நடக்காது, அடுத்து முடிச்சு விட்டுருவோம். சரி இப்ப இதுக்கே எப்படின்னா அடுத்து ஒண்ணு இருக்கே, டெய்லர் அங்கிள் இந்த ஸ்கேட்ல எங்க டச் தரீங்களா? அந்த அம்மாவுக்கு என்னென்ன பூஜைகள் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. சேதுபதி சும்மாவே கோபக்கார பையன். டெய்லர் அங்கிளுக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அது வந்து நான் வந்து சார் நான் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போனா பரவாயில்ல, நீ ஏமா பெட்ரூம்ல கீழே போய் தலையை விட்டு மூச்சு கீச்சு திணறி செத்துருந்தேன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சேதுபதி வந்து கேட்பாருன்னு நினைக்கிறேன். மூச்சடைச்சு உள்ள போறப்ப நீ செத்துக்கிட்டு கிடந்தனா நான் என்னமா பண்றது, நான் கொலை கேஸ்ல போறதா? ஏற்கனவே வேல்முருகன் பெரிய திண்டுக்கல் பூட்டை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க வந்து பூட்டி விடுறதுக்கு. சரியா? அதனால அப்படியா ஐயா சேதுபதி ஐயா அந்த பீடி வாயையும் கொஞ்சம் கவனிங்க ஐயா, பீடி வாயையும் கவனிங்க. அவன் சேதுபதி கிட்டே அப்படிதான் நிப்பான். ஆமா சார், அப்படிங்களா சார், நான் எதுவும் பண்ணல சார், நான் பாயிண்டா தான் பேசினேன். ஆனா அந்த இடத்துல பாயிண்ட் எடுத்து என்ன லாக் பண்ணிட்டாங்க சார், நான் ஒன்றும் பண்ணல சார், நான் பார்வதி நானும் எதுவும் பண்ணல சார், பாயிண்டா பேசினா பாயிண்டாவே பதில் சொல்ல மாட்டாங்க. வா அப்படி வா அப்படி வா, பாயிண்டா பேச பாயிண்ட் பாயிண்டா பேச வா அங்கிட்டு ஓரமா போ, மூஞ்சி மொகரை. சாரி சார், எனக்கு புரியல நீங்க சொல்றது, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு சார், நான் தலை வலிக்குது, கொஞ்சம் நேரம் காபி குடிச்சு வருவேன் சார், காபி காபி போட்டு வரட்டுமா? சும்மா பாயிண்ட் பாயிண்ட் அடு பா அங்கிட்டு பா அங்கிட்டு பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டா பேசுமா, முதல்ல பாயிண்டா சொல்லக்கூடாது. எப்ப பார்த்தாலும் point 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 point, அது தேவையில்லை, பாயிண்டா சொல்லு. ம் லைவ்ல என்ன போகுதா? லைவ்ல எல்லாம் செத்து பாறை ஆயிட்டாங்க.
சண்டே ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம போகக்கூடாதுங்க, லைவ் பக்கம் போகக்கூடாது. சண்டே ஃபுல்லா நம்ம விளக்கு மாமாவை வரவேற்கிறதுக்கு வெயிட் பண்ணணும். என் தலைவன் விஜய் சேதுபதி உள்ள வர்ற வரைக்கும் நாங்க வந்து தூங்கவே மாட்டோம். தலைவன் சேதுபதி, தலைவன் சேதுபதி அப்படின்னு மாதிரி நாங்க வந்து குச்சலிடுவோம். எங்க லைவே தேவையில்லை. எங்க தலைவன் விளக்கு எடுத்துட்டு வர்றாரா, இல்ல சொம்பு எடுத்துட்டு வர்றாரா, இல்ல கம்பு எடுத்துட்டு வர்றாரா நாங்க பார்ப்போம் உட்காந்து. அதனாலதான் நாங்க உட்காந்து இதை பண்ணிட்டு இருக்கோம். புரிஞ்சிடுத்தோ புரிஞ்சிடுத்து தெரிஞ்சிடுத்து. சரி, அண்ணா எவிக்ஷன் இல்லைன்னு சொல்றான். நான் சேதுபதியை கூட சமாளிச்சிருவேன், உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸை கூட சமாளிச்சிடலாம் போல. பாக்குற மக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமாளிக்கவே முடியாது. இருங்கங்க, இன்னும் ரெண்டு பேரை வச்சிருக்காங்க, இன்னும் தூக்கலைங்க. தூக்குனா சொல்றேன், தூக்கலைன்னா நோ எவிக்ஷன் சொல்றேன். இன்னும் வரலங்க. நான் வேணா காட்டவா அந்த மெயில? ரிப்ளை வரலங்க, வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். வேற எவனா சொன்னானா ஓகேன்னு சொல்லிருங்க. எவன் சொன்னானா அவனை போய் சரின்னு சொல்லிருங்க. நான் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சொல்லிடுறேன். ஐஷு அப்பா போட்டாரா? அப்ப கரெக்டா தான் இருக்குங்க. ஆஹ் கரெக்டா தான் இருக்கும், நீங்க வச்சுக்கோங்க அப்படியே. ம் கரெக்டா தான் இருக்கும். வெயிட் பண்ணுங்க. திடீர்னு முடிவை மாத்தி தூக்குவாங்க, கனியா இல்ல ரம்யாவான்னு. வெயிட் பண்ணுங்க. இப்ப சொல்லுவாங்க அப்படிதான் வெளியே. விகடனையே அலைய விட்டாங்களே பெரிய பெரிய ஆர்டிக்கல் அவங்க அவங்களே வந்து ரெண்டு பேரும் போட்டு விட்டு உள்ள போட்டு அவங்க சொல்லிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க இவங்க வெளியே போறான்ட்டு. அப்புறம் பார்த்தா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நடுத்தரில் நிக்க வச்சுட்டாங்க. அவங்க வந்து அபிஷியல் சோர்ஸ், அவங்க அவங்களே வந்து எவிக்ஷன் நியூஸ் வந்து சும்மா சொன்னோமே ஒரு படத்துல ஐஸ்கிரீம் சாப்பிட சொல்லுவார்ல, அந்த மாதிரி விகடன் பார்த்து சும்மா சொன்னே அப்படின்ட்டாங்க. அதனால இவங்க இப்படிதான் சொல்லிட்டே இருப்பாங்க, ஏப்ரல் ஃபூல் அப்படின்றாங்க. கடைசி பேசாம இருங்க, வெயிட் பண்ணுவோம் சரியா? முத ரெண்டுன்னாங்க, அப்புறம் ஒண்ணுன்னாங்க, அப்புறம் பிம்பிளிக்கு பிளாப்பின்றாங்க. அதனால வெயிட் பண்ணுவோம், சாப்பிடுவோம். ம் இப்ப இது முடிஞ்சு போச்சு. லைக்கை போடுங்க, லைக்கே இல்லை, லைக்கை போட்டு விடுங்க, லைக் இல்லை ஹைப்பை போடுங்க. ஏதாவது நம்ம கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் ஏதாவது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல account number இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடுங்க. UPI ID இருக்கு, சூப்பர் சாட்டு, சூப்பர் ஸ்டிக்கர். உங்களை பார்த்தா சிரிப்பு வருதா? அவ்வளோ காமெடியா இருக்கேன் நான் பாக்குறதுக்கு. யாரா அது? சுந்தரி. என்ன என்ன சிரிப்பு, மொக்க ரிவ்யூவா வச்சுட்டு போ, எடுத்துட்டு போ. நெக்ஸ்ட் ப்ரோமோ போறா. யோ இன்னும் ப்ரோமோ த்ரீ வரலையா? இல்லையா? ப்ரோமோ த்ரீ ரிவ்யூல வருவோம் நம்ம, பாப்போமா? வரேன்.
விஜித் விஜேஸ் இன்னைக்கு ஃபன் ப்ரோ. இன்னைக்கு விஜய் சேதுபதி வச்ச முடிவுல தான் இருக்கு. ஆ இன்னைக்கு விஜய் சேதுபதி எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. நான் இந்த மைக்கை போடுறேனா இல்ல நான் மைக்கை போட மாட்டேனா அப்படிங்கிறத இன்னைக்கு சேதுபதி அவர்கள் சொல்ற விஷயத்துல தான் இருக்கு. வரேன்.